நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்வதற்கு ஒரு புதிய வழியை வந்து தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து தான் இந்த நலத்திட்டத்தை வந்து செய்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி பசல் பீமா யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் மூலியமாக தான் விவசாயிகள் வந்து இந்த பயிர் காப்பீடு செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா IFFKO Tokyo அப்படிங்கிற பொது காப்பீட்டு நிறுவனத்தின் மூலியமாக வந்து Indian Farmers Fertilisers and Cooperative Limited அப்படிங்கிற ஜெனரல் இன்சூரன்ஸ் கம்பெனி மூலியமாக 2023-24ஆம் ஆண்டுக்கான ரபி பருவத்திற்கான பயிர் காப்பீடு ஆனது இப்போ செயல்படுத்தப்பட இருக்குது. ஸோ இந்த திட்டத்தில் வங்கி மூலமாக பயிர்க்கடன் பெறும் விவசாயிகள், பயிர்க்கடன் பெறாத விவசாயிகள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட குத்தகை நிலத்தில் சாகுபடி செய்யும் விவசாயிகள் என யாராக இருந்தாலும் இந்த திட்டத்தில் பயனடையலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பின்வரும் வழிமுறைகளில் ஏதேனும் ஒன்றின் மூலம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பயிர் காப்பீடு வந்து செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பயிர்க்கடன் பெறும் விவசாயிகளுக்கு அந்தந்த கடன் வழங்கும் வங்கிகள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக பயிர் காப்பீடு தொகை வந்து பிடித்தம் செய்யப்படும். ஸோ கடன் பெறாத விவசாயிகள் தங்கள் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் உள்ள வங்கி கணக்கிலும் IFFKO Tokyo பொது காப்பீட்டு நிறுவனத்தில் பயிர் காப்பீட்டு தொகையும் செலுத்தலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவதா, பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் காப்பீடு பெற விரும்பும் கடன் பெறாத விவசாயிகள் தங்களுக்கு அருகில் உள்ள வங்கி கிளை அல்லது கூட்டுறவு சங்கம் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட சேனல் பார்ட்னர் அல்லது பொது சேவை மையம் CSC அல்லது காப்பீட்டு நிறுவனம் அல்லது தங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட முகவர் மூலம் தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் தனிப்பட்ட முறையில் தேசிய பயிர் காப்பீட்டு வலைதளமான www.pmfby.gov.in என்ற இணையதளத்தின் மூலியமாகவும் வந்து நீங்கள் செலுத்தலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக, கடன் பெறாத விவசாயிகள் முன்மொழிவு படிவம், பதிவு படிவம், அடங்கல், ஆதார் அட்டையின் நகல், வங்கி மற்றும் பாஸ் புத்தகம் முதலான ஆவணங்கள் வந்து கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீலகிரி மாவட்டத்தில் உருளைக்கிழங்கு, வாழை, முட்டைக்கோஸ், கேரட், பூண்டு மற்றும் இஞ்சி ஆகிய பயிர்களுக்கு விவசாயிகள் வந்து காப்பீடு செஞ்சுக்கலானும் பிரீமியம் தொகையாக ஒரு ஏக்கருக்கு உருளைக்கிழங்குக்குன்னா 5223 ரூபாயும், வாழைக்கு அப்படின்னா 4623 ரூபாயும், முட்டைக்கோசுக்கு 3960 ரூபாயும், கேரட்டுக்கு 3880 ரூபாயும், பூண்டுக்கு 5288 ரூபாயும் மற்றும் இஞ்சிக்கு 4843 ரூபாயும் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கடைசி தேதி வந்து சொல்லிக்கிறாங்க. ஸோ 31/1/2024க்கு முட்டைக்கோசுக்கும், உருளைக்கிழங்குக்கு 15/2/2024ம், வாழை மற்றும் கேரட், இஞ்சி போன்றவர்களுக்கு 29/2/2024க்கும் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த மேலே சொன்ன அந்த பேமெண்ட்டை வந்து பே பண்ணி உங்களோட பயிரை வந்து காப்பீடு செஞ்சுக்கிற மாதிரி தமிழக அரசை வந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.